தாராளமாக நினச்சி அடிக்கலாம். அதெல்லாம் சரி.
சவுக்கு விவசாய நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இப்போ நம்ம அரியலூர் அருகில் உள்ள கொத்தவாசல் கிராமத்தில் இருக்கிறோம். இப்போ சவுக்க கண்ணுக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கிறாங்க. ஆனால் சவுக்கு கன்று மேலேயும் படுது, இப்போ பார்க்குறீங்க. இப்போ அதை பற்றி விவசாயி இருக்காங்க, கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
பேர்?
கொத்தவாசல் கிராமம், சாமிவேல் பேசுகிறேன்.
ஆ சரிங்க.
நாங்கள் வந்து சவுக்கு வந்து களை வெட்டின உடனே இல்லைன்னா நட்ட உடனே அடிப்போம்.
ம்
இல்லாத வந்து முளைக்காத இருக்கும் இது. ஆனால் முளைச்ச பிள்ளை கேட்காது.
ம் ம் ம்.
அடித்தா முளைக்காத இருக்கும் 30 நாளைக்கு.
ஓ, களையை வெட்டிட்டு அடிச்சிட்டோம்னா
களை வெட்டிட்டு அடிச்சிடலாம். இல்லைன்னா நடும்போதே நம்ம மருந்து அடிச்சுட்டு நடலாம்.
இப்போ சவுக்கு கன்று இருக்கவே அடிக்கிறீங்களா? சவுக்கு கன்று பாதிக்காதுங்களா?
அது சவுக்கு ஒன்று கூட ஆகாது.
அது அது பேர் சொல்லுங்கள்.
சவுக்கில் நினச்சாலும் ஒன்றும் ஆகாது. அது பேர் அல்டோ.
அல்டோ. எல்லா
அல்டோனா இது வந்து உளுந்துக்கு தான் ஏற்கனவே அடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ
உளுந்து விரைச்ச உடனே புல்லு வராத இருக்கிறதுக்கு அதே மாதிரி தான் இது.
ம் ம்.
லிட்டர் வந்து 650 ரூபா 700 ரூவா விற்கிறாங்க.
700 ரூபாக்குள்ளே தான் வருது.
ஆமாம், 100 மில்லி போட்டு ஓட்டணும். 10 டேங்க் ஓடும்.
ஆ ம்.
கரெக்டாக இருக்கும். கச்சிதமாக கேட்குது. 30 நாளைக்கு புல்லு வர மாட்டேங்குது.
30 நாளைக்கு பில்லு களை இருக்கிற ஆ ம்.
30 நாளைக்கு மேலேயும் இருக்குது, வர மாட்டேங்குது. இதுதான் வந்து நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது எல்லா மருந்து கடையிலையும் இருக்குங்க.
நல்லா மருந்து கடையில்
எல்லா மருந்து கடையிலையும் இருக்குது.
டீலர் நம்பர் தரேன் வேணா. நம்ம ஒரு அக்ரி ஒரு பையன் இருக்காப்புல, அந்த பையன் தான் எங்களுக்கு கொடுத்தாப்புல.
ஆ சரிங்க.
கரெக்டாக இருக்குது.
ஓகே.
ஆமாம் ஆமாம்.